இந்த கொடுக்காப்புளி காயில் பார்த்திங்கன்னா அதிகமான மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இது கொடுக்காப்புளி காய், கொடுக்காப்புளி பழம் இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக நிறைய இருக்குங்க மரத்தில். எங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த அந்த கொண்டியெல்லாம் வச்சுட்டு க்ளீனாக பறிச்சிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி பறித்த காய்ங்க இது. பறிக்கும் போது பழமாகிறதும் வந்துடுது. அதே போல் பார்த்தீங்கன்னா பிஞ்சும் கூட வந்துடுது. இதில் வந்து துவர்ப்பு தன்மை இருக்குது. துவர்ப்பு தன்மை இருந்தாலும் அதிகமான நன்மை இருக்குது. வந்து கொடுக்காப்புளி காயில் வந்து கோடி நன்மைகள் இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். நன்மைகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கொடுக்காப்புளி தினமும் சாப்பிடுவதால் சாப்பிட்டு வருவதால் நம் உடலில் வாத நோய் ஏற்படாமல் நம் உடலில் ஜீரண சக்தி அதிகரிக்க தினமும் கொடுக்காப்புளி சாப்பிட்டு வர வேண்டும். கொடுக்காப்புளி மரத்தின் பூவை பல்வலி, ஈர்வலி வலியின் பிரச்சனைக்கு இது தீர்வாகின்றன. கொடுக்காப்புளி காய் கொடுக்காப்புளி நீரிழிவு நோயாளிகளுக்கு சரி செய்ய பயன்படுகிறது. கொடுக்காப்புளியின் கோடி நன்மைகள். கொடுக்காப்புளியில் நீர்ச்சத்து நீர்ச்சத்து புரதச்சத்து, கர்போஹைட்ரேட் ஆகியவையும் தாது உப்புக்களான கே கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, பொட்டாசியம் ஆகியவை காணப்படுகின்றன. கொடுக்காப்புளி தினமும் சாப்பிட்டு வருவதால் நம் உடல் வாத நோய் ஏற்படாது. நம் உடலில் ஜீரண சக்தி அதிகரிக்க தினமும் கொடுக்காப்புளி சாப்பிட்டு வர வேண்டும். கொடுக்காப்புளி மரத்தின் பூவானது பல்வலி, ஈறுகளின் பிரச்சனைக்கு இது தீர்வளிக்கிறது. கொடுக்காப்புளி நீரிழிவு நோயாளி சரி செய்ய பயன்படுகிறது. இதில் உள்ள பைட்டோ கெமிக்கல் நமது உடலில் உள்ள கொழுப்பை குறைக்க குறைத்து குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. தினமும் ஆக்சிஜன் போன்ற பண்புகள் இதயத்தை ஆக்சிஜனேற்ற அழுத்த மருந்து. கொடுக்காப்புளி காயில் வயிற்று புண் எதிர்ப்பு பண்புகள் உள்ள இது நமது வயிற்றில் உள்ள அமிலத்தின் அளவை குறைக்கும் தன்மை கொண்டது. கொடுக்காப்புளி கல்லீரல் உள்ள அனைத்து நச்சு ரசாயனங்களையும் வள வளர்ச்சிதை மாற்றம் செய்து இவை நமது உடலில் இருந்து வெளியேற்ற உதவுகிறது. கொடுக்காப்புளி மற்றும் இவை இலைகள் முக்கியமான காசநோய் எதிர்ப்பு மற்றும் துன் நுரையீரல் நுண்ணுயிரியல் எதிர்ப்பு பண்புகள் கொண்டுள்ளது. இதன் விதைகளிலிருந்து எண்ணெய் எடு எடுக்கிறது எடுக்கப்படுகிறது. இவ்வெண்ணெய் சோப்பு தயாரிப்பில் சமையலுக்கு பயன்படுகின்றன. கொடுக்காப்புளியில் உள்ள கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவு உதவுகிறது. இதன் இலை தசையை தளர்த்தி செயல்பட உள்ளது. குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள ஆக்சின் போன்ற பண்புகள் இதயத்தை ஆக்சின் போன்ற அழுத்த பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. சருமத்தில் ஏற்படும் தோல் அலர்ஜி, வீக்கம், அரிப்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாத்து சரும ஆரோக்கியத்தை பராமரிக்க கொடுக்காப்புளி உதவுகிறது. கொடுக்காப்புளி காயின் உள்ள வைட்டமின் பி ஒன் மூளை மற்றும் நரம்புகளின் வளர்ச்சியை ஊக்குவித்து நான்கு வளர் வளரச் செய்கிறது. உடல் எடை அதிகம் உள்ளவர்கள் தினம் கொடுக்காப்புளி சாப்பிட்டு வந்தால் உடல் எடை விரைவில் குறையும். கொடுக்காப்புளி தவறாமல் கொடுக்காப்புளி தரமானது மண்ணின் நைட்ரஜனை நிலைநிறுத்தி மண்ணினை வளப்படுத்துகிறது. பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை சம்பந்தமான நோய்கள், குடல் புண் ஆரோக்கியத்திற்கு கொடுக்காப்புளி நல்லது. கொடுக்காப்புளி பார்த்தீங்கன்னா நமக்கு வருஷம் ஃபுல்லாக கிடைக்காதுங்க. ஒரு மாதம் இல்லை ஒரு ரெண்டு மாதம் கிடைக்கும், அவ்வளோதான். எல்லா டைமும் கிடைக்காது. இதில் வந்து இந்த மரத்தில் கொடிகளை பெருகியாக விட்டோம்னா பாருங்கள், இதே போல் அப்படியே வெடித்து வெடித்து க்ளீனாக அப்படியே கிளீ க்ளீனாக கொட்டிடும். பாருங்கள், க்ளீனாக கொட்டிடும். இதில் வந்து கிளியெலாம் கிளி காக்காலாம் நிறைய சாப்பிட்டு போகும். அதுவும் எவ்வளோ சாப்பிடும், மரத்தில் நிறைய கஷ்டம் டெய்லி சாப்பிட்டு தான் போகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய ப பழுத்துது, நிறைய கீழே கொட்டுது. சில மாதிரிலாம் வந்து பெருகியாக விட்டோம்னா அதுமாதிரி இது மாதிரி ஆகிடுங்க. ஆனால் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். இது நல்லா நல்லா கலர் நல்லா பூரா ஃபுல்லாக வெடிச்சு போயிருக்குங்களா. இந்த சொலையை சாப்பிட்டீங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். கொத்து கொத்தாக ஒரு மொத்தம் ஒரு கொலை பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் பத்து காய் இருபது காய் கூட ஒரே கொலையில் வரும். ஆனால் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்குது. இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் நிறைய பேர் சாப்பிட்டு தான் இருக்கோம். நீங்களும் எதுவும் சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி சாப்பிடுங்க. கிடைக்கும் போதெல்லாம் இது வந்து வில்லேஜில் எல்லா இடத்துலையும் மரத்தில் கிடைக்குதுங்க, பிரித்து சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா இதில் வந்து சந்தையில் கூட சில இடத்துல விற்கிறாங்க, வாங்கி கூட சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா வெடித்து போன பழங்க, நம்ம வெடித்து போயிருக்கு. சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து ஜூஸாக கூட போட்டு குடிக்கலாம். டேஸ்ட்டு நம்ம லஸ்ஸியில் சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி குடிச்சா எப்படி இருக்கும் அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையான டேஸ்ட் இருந்தது. குடிச்சு நல்லா இருந்தது.
இது ஹிந்தியில் வந்து பார்த்திங்கன்னா மிட்டா அம்ளி, மிட்டா அம்ளின்னு சொல்லுவாங்க இதை. அம்ளினா புளி வகையை சேர்ந்தது. இது ஹிந்தியில் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிட்டா அம்ளினா தித்திப்பான புளி அப்படின்னு சொல்கிறாங்க, மிட்டா அம்ளின்னு சொல்கிறாங்க. தமிழ் நமக்கு தெரிஞ்சது கொடுக்காப்புளி காய் இதுதான். அது அப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. இந்த காய் எங்கள் ஊரில் ஒரு மரம் இருந்தது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது காலையில் ஆறு மணியில் ஏஞ்சோடனே போயிடுவோம். கிளி காக்கெல்லாம் கடிச்சு கடிச்சு போட்டே இருக்கும், பெரிய பெரிய காயாக கடிச்சு போடும். அதை பொறுக்கிறதுக்காக க்ளீனாக காலையிலே போயிடுவோம். அந்த மரம்லாம் இப்போ வெட்டியே வெட்டிட்டாங்க, அந்த மரமே இல்லைங்க இப்போ. நம்ம ஊருக்கு அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த மரத்தோட ஞாபகம் நமக்கு கரெக்டாக வரும். சின்ன வயசில் கரெக்டாக ஒரு நாலு அஞ்சு மூணு வயசுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தாண்ட போவாங்க. அந்த மரத்தாண்ட பார்த்தீங்கன்னா கிளி கிளி காக்காலாம் காலையிலே வந்துடும். கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் வந்துடும். வந்து ஒரு ஒரு காயாக கடிச்சு போடும். பசங்க நிறைய பேர் போகும், ஓடி ஓடி பொறுக்கும் அந்த காயை. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பொறுக்கிட்டு வரோம் வீட்டுக்கு, சாப்பிடுவோம். அப்புறம் அந்த மரம்லாம் சுத்தமாக இல்லவே இல்லை, வெட்டிட்டாங்க. ஓகேங்களா? இந்த காயை வந்து அடிக்கடி சாப்பிடுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த இந்த பிஞ்சாகுன்னு பிஞ்சு கூட ஒதுக்கிடாதீங்க, ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும். ஆனால் நன்மைகள் அதிகமாக இருக்குது. கோடி நண்பன் போது இந்த எதையும் நம்ம ஒதுக்க முடியாது. பழம், காய், பிஞ்சு எல்லாமே சாப்பிடலாம். ரொம்ப நன்மை அதிகமாக இருக்குது. ஏற்கனவே ஜூஸ் போட வீடியோ கூட போட்டிருக்கேன் வீட்டு யூடியூப்பில் பாருங்கள். இது வந்து இன்னொரு ரெசிபி கூட செய்ய போகிறேன். ரெசிபி செஞ்சு உங்களுக்கு காமி எப்படின்னு காமிக்கிறேன். ஒரு ஸ்வீட் செய்யலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அது பண்ண வேண்டியது இருக்குது. அது பண்ணாலும் வீடியோ போடுறேன், எப்படி செய்யணும்னு பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே வேஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, லைக் பண்ணவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்க அனைவருக்குமே வணக்கம். நான் போகிற சேனலை அடிக்கடி பாருங்கள், லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைங்க. நான் போகிற வீடியோ அப்போ உங்களுக்கு நியூ நோட்டீஸ் கரெக்டாக வந்திருக்கும். ஓகேங்களா?
நல்லா மரத்தில் பெருக்கும் கூட முடிஞ்ச அளவுக்கு பிஞ்சு பறிக்காமல் நல்லா பழமாக வந்து வெடிச்சு போந்தால் நல்லா நல்லா பெரிங்க. சொல்ல சூப்பராக இருக்கும், அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே வேஸ், இந்த கொடுக்காப்புளி நன்மையெல்லாம் பார்த்தீங்க, பார்த்த செய்யுங்க, சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த நல்ல நன்றி, வணக்கம்.